கண்ணாடியை பொலிவூட்ட சிராய்ப்பு சில தேவைப்படுவது போல உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யத்தான் சில சோதனையும் தேவைப்பட்டது. நான் உன் பின்புலத்தில் இருந்து ஒவ்வொரு போராட்டத்தையும் பார்த்து கொண்டு இருந்தேன். நீ விழுந்த தருணத்தில் நான் எழுந்து நிற்பேன் என்ற அந்த நிதானமான முடிவு உன் மனதில் எழுந்த நேரம் உன்னுடைய தோளில் நான் கை வைத்தேன். நீ கடந்த பாதையில் ஏற்பட்ட காயங்கள் உன்னை பலவீனப்படுத்தவில்லை, உன்னை அறிவாளியாகவும் உண்மையானவனாகவும் மாற்றி இருக்கின்றது. ஒருவர் உன்னை விட்டு போனார், ஏமாற்றினார், அவமானப்படுத்தினார் என கூட இருக்கலாம். ஆனால் அது உன் மதிப்பை குறைத்தது கிடையாது. அது உன் தேர்வு நிலையை உயர்த்தி இருக்கிறது. வாழ்க்கை எப்பொழுதும் நம்மை நியாயப்படுத்தாது, ஆனால் அது நம்மை வளர்க்கும். நீ யாரையும் குறை சொல்ல வேண்டாம், குற்றம் சாட்ட வேண்டாம். நான் இந்த அனுபவத்தின் மூலம் என்ன கற்றுக்கொண்டேன் என்று கேள். அந்த கேள்வி உன்னை மாற்றும். அந்த மாற்றம் உன்னுடைய ஆசீர்வாதத்தின் கதவாக இருக்கும். உன்னுடைய வாழ்வில் நேரம் மிகவும் முக்கியமான ஆயுதம். சில விஷயங்கள் உடனே நடக்காமல் போனது தோல்வி என்று நினைத்து விடாதே. அது உனக்கு தகுதி இல்லை என்றும் அர்த்தம் அல்ல. அதற்கான நேரம் வராததுதான் காரணமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது உன்னை நான் நேரடியாக சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு மிகப்பெரிய அர்த்தம் உன்னுடைய விருப்பம் இப்பொழுது நிறைவேற தயாராகிவிட்டது. விதை மண்ணில் புதைக்கப்படும், புதைக்கப்பட்டது என்பதாலே அது முடிந்து விடவில்லை. அது வளரத்தானே போகின்றது. நீயும் அது போலதான். அடக்கம் என கூறப்படுவது உண்மையில் உன் வளர்ச்சிக்கான ரகசியமான அர்ப்பணிப்பு தான். நீ புலப்படாமல் அமைதியாக போராடும் அந்த கணங்கள் எனக்கு தெரியும். அந்த அமைதியான உழைப்பு அது முடிவில் வெற்றி என்னும் முழக்கத்தோடு சத்தமிடும். உன்னை பிறர் மதிக்கவில்லை என்று நீ உணர்ந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை கவனித்திருக்கின்றேன். உன்னுடைய மன உளைச்சல்களில் நான் இருந்திருக்கின்றேன். யாரும் பார்க்காத பல வேதனைகளை நான் உன்னோடு இருந்து பார்த்திருக்கின்றேன். நீ பேச முடியாமல் சுமந்து கொண்டது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால்தான் இன்று சொல்கிறேன், உன் மனதை வலியுறுத்தாதே, உன்னை குறைத்து நீ காணாதே. ஒரு தவறான சூழலில் அப்பொழுது இருந்தாய், அதனால் நீ தவறானவன் ஆகிவிடவில்லை. உன்னுடைய மதிப்பு சூழல் சார்ந்தது அல்ல, அது உன்னுடைய உள்ளார்ந்த சத்தியம். உன் மனதை நான் பார்த்து விட்டேன். அதில் என்னென்ன விருப்பங்கள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். அதை ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றவும் செய்வேன். பணத்தை இழந்தவன் மீண்டும் சம்பாதிக்க முடியும். உறவுகளை இழந்தவனும் புதிய நம்பிக்கையோடு வாழ முடியும். ஆனால் நம்பிக்கை இழந்தவன் எதையும் உருவாக்க முடியாது. அதனால் நம்பிக்கையை நான் உன்னிடத்தில் காப்பாற்றி வைக்கிறேன். பயப்பட வேண்டாம். தள்ளப்பட்டாய் என்றால் நீ தவறான இடத்திலிருந்து வெளியே தள்ளப்பட்டாய். உடைந்து போனாய் என்றால் நீ இன்னும் பெரிய வடிவில் உருவாகப் போகிறாய். இழந்ததற்கு பதிலாக அதிகம் கிடைக்கும். நீ நம்பிக்கை வைத்திரு. நான் உன் அருகில் எப்பொழுதும் இருக்கிறேன்.
பிறரை மன்னிக்க முடியவில்லையா? அது சரி, அது மனிதம். ஆனால் கோபத்தை கைவிட நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கோபம் உன்னை தீக்குழியுள் உள்ளே நிறுத்தும், மன்னிப்பு உன்னை வெளியே நடக்க வைக்கும். ஒருவரை மன்னிப்பது அவருக்காக அல்ல, உன் இதய சுமையை குறைக்கத்தான். உன் இதயம் சுத்தமாக இல்லை என்றால் நான் அதில் நுழைந்து அருள் செய்ய முடியாது. அடைப்பு உள்ள பாத்திரத்தில் நீர் பாயாது, அடைப்பு உள்ள இதயத்தில் அருள் பாயாது. வெற்றியை பற்றி நீ கவலைப்படாதே. உன் முயற்சியை கவனிப்பதில் கவனம் கொடு. முடிவை நான் பார்த்து கொள்கிறேன். நீ செய்ய வேண்டியது உன் மனதை நீ சுத்தமாக வைக்க வேண்டும். உன் நோக்கை நேர்மையாக வைக்க வேண்டும். உன் முயற்சியை நிதானமாக செய்ய வேண்டும். மீதி எல்லாம் நான் செய்து தருகிறேன். நவகிரகங்கள், நந்தி, தேவசேனா, வள்ளி எல்லோரும் உனக்காக உழைக்கும் நேரம் இது. நீ உன் மனதை திருத்து, நான் உன் பாதையை திருத்துகிறேன். உன் வாழ்வில் இனி எல்லா வளமும் வந்து சேரும். ஒவ்வொரு காலையிலும் உன் கையை கண்ணில் வைத்து கேள். இன்று நான் யாரும் செய்யாத ஒன்றை செய்ய போகிறேன். நான் பழைய என்னை மீறப் போகின்றேன். அந்த முடிவு நிச்சயம் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ உன் வாழ்க்கையின் ஓட்டத்தில் பிடிபட்ட பயணி அல்ல, நீ ஓட்டத்தை மாற்றப்போகும் வீரன். தவறுகளை நினைத்து அழுவதை நிறுத்து, மீண்டும் தொடங்கு. எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, இன்னும் ஒரு முறை எழுந்தால் போதும் என்ற நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் நான் வரவழைப்பேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை உன் விருப்பங்களையும் நான் நிறைவேற்றி தருவேன். நல்லது நடக்கும்.